ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானாகிய இயேசுவே என்றார். இந்த காலை வேளையிலும் நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலனாகிய பர்த்தலமேயு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூன்று வேத பகுதியிலும் பர்த்தலமேயு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் அவருக்கு நாத்தான்வேல் என்று சொல்லி பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாத்தான்வேல், பர்த்தலமேயு இரண்டு பேரும் ஒரே நபர்கள். இந்த நாத்தான் இந்த பர்த்தலமேயு அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலராக இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாங்க. இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், அவருடைய குணத்தை குறித்து பார்க்கிறோம். நாற்பத்தி ஏழாவது வசனம், யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தில் ஒரு ரொம்ப ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு மனிதன் தன்னை தன்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து என்ன செய்கிறார்னா, வேதத்தை அதிகமாய் வாசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அதுலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்டிஃபிகேட் கொடுக்குற ஒரே ஒரு மனிதன் வேதத்தில். யாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி என்ன செய்யலை, ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கல, நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்கல. இந்த பர்த்தலமேயுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். என்ன? கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்கின்ற அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பர்த்தலமேயுவை குறித்து ஒரு சில வார்த்தைகள் என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பர்த்தலமேயு அவர் என்ன செய்கிறார்னா, அவருடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். இந்திய தேசத்துக்கு இரண்டு அப்போஸ்தலர்கள் வந்திருக்கிறாங்க. ஒருவர் நமக்கு தெரியும், யாருன்னா தோமாவை குறித்து நமக்கு தெரியும். அவர் கேரளாவுக்கு வந்திருக்கிறாரு. சென்னையில் அவருடைய என்ன இருக்குது, கல்லறை இருக்கிறது, செயின்ட் தாமஸ். அங்கே அவர் கொலை செய்யப்பட்டார். அங்கே அவர் இரத்த சாட்சியாக மரித்தார். அதே போல் இந்திய தேசத்துக்கு பர்த்தலமேயு என்ன செஞ்சுருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. இந்திய தேசத்திலே வடமேற்கு பகுதியில் பர்த்தலமேயு வந்து என்ன செய்திருக்கிறாங்க, ஊழியத்தை செய்திருக்கிறாங்க.
வந்து ஊழியத்தை செய்து விட்டு அவர் வந்து ஒரு மத்தேயு அந்த புஸ்தகம், மத்தேயு எழுதின புஸ்தகம் மாத்திரம் எபிரேயத்தில் எழுதின ஒரு புஸ்தகத்தை என்ன செஞ்சுருக்கிறாங்க, விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவருடைய ஊழியம் வந்து நம்முடைய இந்திய தேசத்தில் பர்த்தலமேயு அப்போஸ்தலனாகிய பர்த்லே பர்த்தலமேயுடைய ஊழியம் நம்முடைய இந்திய தேசத்தில் என்ன செய்யப்பட்டது, காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அவங்க இங்கே ஊழியத்தை முடிச்சுட்டு அப்புறம் ஆர்மீனியா தேசம் அப்படின்ற இடத்துக்கு ஊழியத்துக்கு போய் முதல் முதலாக கிறிஸ்தவ நாடாக அந்த ஆர்மீனியா தேசத்தை, ஆர்மீனியா தேசம்தான் உலகத்திலே முதல் கிறிஸ்தவ நாடு. முதல் கிறிஸ்தவர்கள் எங்கே இருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு சொல்ல முடியுமா? முதல் கிறிஸ்தவர்கள் அந்தியோகியா. அந்தியோகியாவில் இருக்கிற விசுவாசிகள் தான் முதல் கிறிஸ்தவர்கள். அவர்களுக்கு தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அதே போல் இந்த உலகத்தில் முதல் முதலாக ஒரு நாடு முழு கிறிஸ்தவ நாடாக மாறினது இந்த ஆர்மீனியா தேசம். காரணம் என்னென்னா, இந்த ஆர்மீனியா தேசத்தில் ஐந்து அப்போஸ்தலர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, ஊழியம் செய்திருக்கிறாங்க. அதில் ஒரு அப்போஸ்தலர் யாருன்னா பர்தலேமு. இப்படி அந்த தேசத்தில் அப்போஸ்தலனாகிய பர்தலேமு ஊழியம் செய்து அந்த தேசத்தில் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்து கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்தாங்க. இதனை பார்த்து பொறாமைப்பட்ட பூசாரிகள், என்னது பூ பூசாரிகள் என்று சொல்லுவாங்க, அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல அவர்கள் பெரிய கோயில்களை கட்டி அந்த ஊரில் பெரிய அளவில் வழிபாடு நடத்தினவங்க. அவர்களுக்கு இதை பார்த்து எரிச்சல் அடைந்து என்ன செய்தாங்க அப்படின்னா, ராஜாவுடைய சகோதரனிடத்துல சொன்னாங்க. ஏன்னா அந்த தேசத்தில் ராஜாவும் மனம் மாறிட்டார். ராஜா மனம் மாறிட்டார். ஏன் அப்படின்னா ராஜாவுடைய பிள்ளைய பர்தலேமு சுகமாக்கிட்டார். ஏன் அப்படின்னா ராஜாவுடைய பிள்ளைக்கு வந்து மூளை வளர்ச்சி குறைபாடு காணப்பட்டிருக்கு. பர்தலேமு ஜெபம் பண்ண உடனே மூளை வளர்ச்சி குறைபாடு என்ன செஞ்சிட்டு மாறிட்டு அவங்க மகள் சுகமாயிட்டாங்க. சுகமாகின உடனே ராஜா என்ன செஞ்சிட்டாரு, நானும் கிறிஸ்தவனாக மாறுறேன்னு சொல்லி அவரும் கிறிஸ்தவராக என்ன செஞ்சிட்டார், மாறிட்டார். இப்போ ராஜாவே கிறிஸ்தவராக மாறிட்டார் அப்படின்னு உடனே அப்படின்னு அவரும் ராஜாவே கிறிஸ்தவராக மாறின உடனே அந்த இடத்துல இருக்கிற பூசாரிகளுக்கு ரொம்ப கோபம். என்ன செய்யணும், இந்த நிலைமை நீடிச்சதுன்னா இந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, தொழில் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி அந்த ராஜாவுடைய சகோதரனிடத்தில் ஏவி அவரை வந்து அவரிடத்துல பேசி இப்படி என்ன செய்யணும், இந்த பர்தலேமே என்ன செய்யணும், கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ராஜாவோடு அந்த ராஜாவுடைய சகோதரனோடு கூட பேசி அந்த சகோதரன் என்ன செஞ்சிட்டாருன்னா பர்தலேமே வர வச்சு உயிரோடு இருக்கும்போதே அப்படியே அந்த சரீரத்தில் இருக்கிற தோலை அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, உரித்து எடுத்துட்டாங்க. சரீரத்தில் உள்ள தோலை உரித்து எடுத்து அவரை மிகவும் கொடூரமாக சிலுவையில் தலைகீழாக வைத்து என்ன செய்தாங்க, அடித்து அவரை என்ன செய்தாங்க, கொலை செய்தாங்க. இப்படி இரத்த சாட்சியாக பர்தலேமே என்ன செய்தார், மரித்தார். அப்போஸ்தலனாகிய பர்தலேமே என்ன செய்தார், மரித்தார். இன்றைக்கும் இந்த பர்தலேமின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், அவர்கள் செய்த ஊழியத்தின் மூலமாக தான் அந்த ஆர்மீனியா தேசம் முழு கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கிறது. இன்றைக்கும் நாம் செய்யக்கூடிய அந்த ஊழியத்தின் மூலமாக நம்முடைய குடும்பம் என்ன செய்யணும், மாறணும். நம்முடைய தெருவில் இருக்கிறவங்க என்ன செய்யணும், மாறணும். நம்முடைய பட்டணம் என்ன செய்யணும், மாறணும். அதற்கு எதிர்ப்புகள் வரலாம். ஆனாலும் அந்த எதிர்ப்புகள் மத்தியிலும் கர்த்தருக்காக நம்ம எழும்பி நிற்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார்னா அந்த ஊழியத்தை என்ன செய்வார், கனப்படுத்துவார். கர்த்தர் தம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.